21வது வசனத்திலிருந்து நான் வாசிக்க கேட்போமா?
அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போதே,
அப்படி நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போதே,
முதல் தரிசனத்திலே நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல்,
முதல் தரிசனத்திலே நான் கண்ட புருஷனாகிய காபிரியேல் வேகமாய் பறந்து வந்து,
வேகமாய் பறந்து வந்து, அந்திப்பலியின் நேரமாகிய வேளையிலே என்னை தொட்டான்.
கையை உயர்த்துவர் அல்லேலூயா சொல்லலாமா? எல்லாரும் கவனிங்க, ஜெபிக்கிற மனிதனை இறங்கி வந்து யார் தொடுறா தெரியுமா?
தூதன்.
காபிரியேல் தூதன். கையை உயர்த்துவர் அல்லேலூயா சொல்லுங்க. எத்தனை பேருக்கு ஆசையா இருக்குது? கொஞ்சம் கையை உயர்த்துங்க பார்க்கலாம். நானும் ஜெபம் பண்ண தொடங்கும் போது இப்படி, ஆமா ஆமா ஆமா, காபிரியேல் தூதன் இறங்கி வந்து என்ன தொட்டா எப்படி இருக்கும்? அல்லேலூயா, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமே. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்தோத்திரம், அவங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆள் வந்து கதவை தட்டும். ஜெபத்தை கஷ்டப்பட்டு நிறுத்திட்டு போய் பார்த்தா, இவளுக்காக வேண்டியா நான் ஜெபத்தை நிறுத்திட்டு வந்தேன். சிலருக்கு ஒரே சொப்பனமா இருக்கும், மாடு வந்தது மாதிரியும், ஆமா கருப்பு உருவம் வர்றது மாதிரியும், சுத்தி சுத்தி நாய் பாஸ்டர் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது தப்பு. உண்மையில ஆண்டவரோட கனெக்ட் ஆகணும்னு ஒரு மனுஷன் முழங்கால் போட்டு வேண்டுதல் செய்ய தொடங்கும் போதே ஆண்டவர் அந்த சத்தத்தை கேட்கிறார். அங்கிருந்து பதிலை அனுப்புகிறார். பதிலை கொடுத்து விடுறதுக்கு ஆண்டவர் கொண்டு போனக்கு அனுப்பின தூதன் பேர் தான் யாரு? காபிரியேல். கையை உயர்த்தி ஆமென். அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? வேண்டிக் கொள்ளுகிறவர்களாய் இருக்கணும். முழங்கால முடக்கி கண்ணீரை ஆமென் கர்த்தருடைய பாதத்துல நனைக்கிறவர்களாய் இருக்கணும். இருதயத்தை உருக்கி அப்பாவின் பாதத்துல ஊற்றுகிறவர்களாய் இருக்கணும். ஆத்துமாக்களை குறித்த பாரத்தினால், தேசத்தை குறித்த பாரத்தினால் எங்கள் குடும்பத்தின் ஜனங்கள் அழிந்து போகக்கூடாது என்ற கதறுதலினோடு ஆண்டவரிடத்துல எங்க குடும்பத்தை மன்னியும், எங்க பிள்ளைகளுடைய அக்கிரமத்தை மன்னியும், எங்க தேசத்தின் அக்கிரமத்தை மன்னியும். ஆண்டவரே, வட இந்தியாவில் என்ன துணிகரமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, எங்கள் தேசத்தை அழிக்காதிரும் என்று தேவ ஜனத்துக்காய், தேவ தேசத்துக்காக கதறுகிற தேவ பிள்ளைகளுக்காக என் தேவன் தம்முடைய தூதனை அனுப்ப தயங்கவே மாட்டார். தானியேல் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, 22வது வசனம், அவன் எனக்கு தெளிவுண்டாக்கி என்னோட பேசி, தானியேலே உனக்கு அறிவை உணர்த்தும்படி இப்போது நிறைய காரியங்களை சொல்லும்படி வந்திருக்கிறேன். அடுத்த வசனம் 23, நீ மிகவும் பிரியமானவன். எல்லாரும் சொல்லுங்க, நீ ஆண்டவர் நம்ம பார்த்து, தூதன் நம்ம பார்த்து சொல்லணும், நீ மிகவும் ஆதலால், அது ரொம்ப முக்கியம், நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை என்ன செய்துட்டு அப்படின்னு என்ன அர்த்தம்? பதில் என்ன செய்துட்டு வந்துட்டு. ஆண்டவர் எனக்கு கட்டளை போட்டா போ, என் பிள்ளை கேட்டுட்டு இருக்கான், அதை செய்யும்படி புறப்பட்டு போ, என் பிள்ளைக்கு நான் செய்ய போகிறத போய் சொல்லிக் கொடு. தலைமுறை தலைமுறையாய் தேசங்களில உலகத்தில் என்ன நடக்க போகிறது என்பதை அவனுக்கு வெளிப்படுத்தி காட்டு. என்ன ஒரு மென்மை! ஜெபிக்கிற மனிதனுக்கு மறைபொருள் ஒன்றும் இருக்க முடியாது. ஜெபிக்கிற மனிதனுக்காய் தூதன் இறங்கி வர தாமதிக்க மாட்டான், தீவிரம் காட்டுவான். ஜெபிக்கிற பிள்ளைக்கு தேவன் தெளிவை உண்டு பண்ணுவார். நடக்க போகிற காரியங்களை குறித்த தெளிவான விளக்கத்தை கொடுப்பார், வெளிப்பாடுகளை கொடுப்பார், தரிசனங்களை கொடுப்பார். சம்பவிக்க போகிறவற்றை பற்றிய தெளிவான விளக்கங்களை தேவன் அந்த மனிதனுக்கு கொடுக்கிற தேவன். உங்கள் வாழ்விலே இந்த இரண்டாவது மாதத்துல ஜெபிக்க தொடங்கிட்டீங்களா? முழங்கால் போட தொடங்கிட்டீங்களா? பழைய மேட்டரையே வைத்துட்டு ஓட்டிட்டு இருக்கீங்களா? இல்ல பாஸ்டர், நான் மறுபடியும் தொடங்கிட்டேன், நான் மறுபடியும் முழங்கால் போட்டுட்டேன், மறுபடியும் அதிகாலையில விழித்துட்டேன். அந்த அலாரம் அடிச்சு ஆஃப் பண்ணிட்டு தூங்காம அலாரம் அடிக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாலே முழங்கால் படியிட்டேன். என் தேவன் என்னோடு கூட பேசுகிறார். இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்றேன், ஆண்டவருடைய சமூகத்தில் வேண்டிக் கொள்ள தொடங்குகிற அவருக்கு பிரியமான ஒவ்வொரு பிள்ளையுடைய வீட்டுக்கும் தேவன் தம்முடைய காபிரியேல் தூதனை அனுப்புவதையும் அவன் மூலமாய் கர்த்தர் செய்ய போகிற திட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்வதையும் வரும் நாட்களிலே பார்க்க போகிறீங்க. இன்றைக்கு தீர்க்கதரிசன செய்தி என்ன தெரியுமா? இந்த சர்ச்சுக்குள்ள இருக்க அநேகர் தேவன் தேசங்களின் நடுவில் செய்ய போகிறவற்றை ஆமென் வெளிப்பாடாக பெற்றுக்கொண்டு சபையில எழும்பி ஆமென் சாட்சியாய் சொல்ல போகிறாங்க, தீர்க்க தரிசனமாய் அறிவிக்க போகிறாங்க. அப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகளை கர்த்தர் இங்கிருந்து எழுப்ப வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஆனா அதுக்கு சும்மா வேண்டுதல் செய்கிறவர்களா இருக்கக்கூடாது. உண்மையா உண்மையா தேசத்தை குறித்த பாரத்தோடு இருக்கணும். 9வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து பார்த்தீர்கள் ஏன்னா 2வது வசனம், தானியேலாகிய நான் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேறி தீர 70 வருஷம் செல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோட சொல்லிய வருஷங்களின் தொகையை புஸ்தகங்களால், எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தினாலே ஆண்டவர் இந்த தேசத்தில் என்ன செய்ய போகிறார் என்பதை அறிந்து கொண்டான். அறிந்து கொண்ட உடனே அவன் என்ன செய்தான்? நான் உபவாசம் பண்ணி ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை சொல்லுங்க அவருக்கு நேராக்கி தங்கள் குறைகள், தேசத்தின் ஜனங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சொல்லி கதறி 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 ஜெபிக்க ஆரம்பித்த பொழுது கர்த்தரால சும்மா இருக்க முடியல. என் பிள்ளை தொடங்கிட்டான்டா, என்னால இருக்க முடியலடா, அவன் என்னெல்லாம் கேட்கிறானோ அதெல்லாம் செய்டா, அவனுக்கு நான் என்னென்ன செய்ய போகிறேன் என்பதை போய் சொல்லிவிட்டு வா என்று ஆண்டவர் தீவிரமாய் அந்த அவன் ஸ்தோத்திரம் காபிரியேல் தூதனை அனுப்பினது உண்மையானால் இன்று உங்கள் ஜெப வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு அசாதாரணமான ஆமென் வேகம் இருக்குமேயானால், ஆத்தும பாரம் இருக்குமேயானால், தேசத்தை குறித்த கதறுதல் இருக்குமேயானால், தேவ ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்ற தீவிரம் இருக்குமேயானால், தேவன் தம்முடைய காபிரியேல் தூதனை அனுப்ப அவர் தயங்கவே மாட்டார். அவர் உங்களுக்கு மறைவாக எதையும் மறைத்து வைக்கவே மாட்டார். இது தேவன் தருகிற வெளிப்பாடு என்று சொல்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி, எனக்கும் ஆண்டவர் சொல்லத்தான் போகிறார். குடும்பங்களை குறித்து, சமுதாயத்தை குறித்து, எங்க பட்டணத்தை குறித்து, எங்க மாநிலத்தை குறித்து, எங்க இந்திய தேசத்தை குறித்து, முழு உலகத்தின் நாடுகளை குறித்து தேவன் நமக்கும் வெளிப்பாடுகளை தரத்தான் போகிறார். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? வேண்டுதல் செய்ய தொடங்கிடணும். ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, வேண்டுதல் செய்ய துதி செய்ய தொடங்கின பொழுது எவ்வளவு ஆச்சரியமோ அதைவிட பல மடங்கு நீ தேசத்திற்காய் ஜனங்களுக்காய் வேண்டுதல் செய்ய தொடங்கிவிட்டால் அதைவிட மேலான ஆச்சரியங்களை தூதன் நமக்கு கொண்டு வருவான். அல்லேலூயா. கையை உயர்த்தி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. 21வது வசனத்துல தூதன் வந்து அவனை தொட்டானாம். 22வது வசனம் தூதன் அவனுக்கு தெளிவுண்டாக்கினானாம். 22வது வசனத்துல தூதன் அவனோடு பேசினானாம். தூதன் அவனுக்கு அறிவை உணர்த்தினானாம். என்ன ஒரு ஆச்சரியம். அல்லேலூயா. யாருக்குள்ளேயாவது இப்படி ஒரு ஆசை, கொதி, நம்ம ஒரு பாஷையில சொன்ன கொதியா இருக்குது பாஸ்டர், அந்த தூதன் வந்து என்ன தொட்டா எப்படி இருக்கும், இப்ப நினைக்கும் போதே புல் அரிக்குது. ஒரு அல்லேலூயா. கை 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 உயர்த்தி, ஆண்டவரே கை உயர்த்தினவங்க எல்லாரும் தூதன் சந்திக்கட்டும் அப்பா, சந்திக்கட்டும், சந்திக்க வருவான். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவதாக எதை தொடங்க வேண்டும்? 2 நாளாகமத்தின் புஸ்தகத்துக்கு வாருங்க. 31வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? 10வது வசனத்தின் 3வது வரியிலிருந்து நம்ம சத்தமா வாசிக்க கேட்போம்.
இந்த காணிக்கையை கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வர தொடங்கினது முதல்
போதும், இந்த காணிக்கையை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வர தொடங்கினது முதல் அதுல நடந்த அற்புதத்தை தொடருகிறது.
நாங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தோம்.
நாங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தோம், இன்னும் மிச்சமும் இருக்கிறது.
இன்னும் மிச்சமும் இருக்கிறது. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதித்ததினால்
கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதித்ததினால்.
இந்த திரட்சியான அம்பாரம் மீந்திருக்கிறது என்றான்.
கரத்தை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். புது தமிழ் மொழிபெயர்ப்பு போட முடியுமா? இங்க பாருங்க, இந்த காணிக்கையை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வர தொடங்கினது முதல் எங்க லைஃப்ல ஒரு பெரிய பிளஸ்ஸிங் ஐயா. நல்லா சாப்பிடுறோம், எப்படி இருக்கும்? திருப்தியா இருக்கும். ரொம்ப மீதியை பார்த்தீங்களேனா கர்த்தர் ஆசீர்வதித்ததுனால அம்பாரம் போல என்ன செய்திருக்கான்? குவிந்திருக்கிறது, மீந்திருக்கு. அம்பாரம்னா என்ன? புதிய தமிழ்ல கேட்போமா? கொஞ்சம் பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். குவிச்சு வச்சிருக்காங்க ஒரு பெரிய கும்பா, அவ்வளோ பெரிய. ஹல்லேலூயா. கை உயர்த்தூர் ஹல்லேலூயா சொல்லுங்க. எங்க புதிய மொழிபெயர்ப்பு வாசிக்கிற பாருங்க. ஜனங்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு காணிக்கை பொருட்களை கொண்டு வர தொடங்கிய நாள் முதல் எங்களுக்கு உணவு ஏராளமாய் உள்ளது. நாங்கள், இதுதான் அழகா இருக்கு, எவ்வளவுதான் அதிகமாக தின்றாலும், சொல்லுங்க எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. சில நாள் கடைசி ஆளுக்கு சாப்பாடு இல்லாம போகுது. ஆனா இங்க அழகா சொல்லப்பட்டிருக்கு, சிலருக்கு ஒரு நாள் சில வேளை சில டேஸ்டான சாப்பாடு கிடைச்சுன்னா சொல்லுங்க, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, டபுளா அல்லேலூயா, டபுள் சாப்பாடு, ஸ்தோத்திரம். அப்படி அள்ளி சாப்பிடுவாங்க. இவங்க பிளான் பண்ணது 100 கிராம் சாப்பிடுவாங்கன்ட்டு அன்னைக்கு அவர் அரை கிலோ தின்றுருக்கார். ஆனா இங்க அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, எவ்வளவுதான் அதிகமாக தின்றாலும் திரும்ப பானையில போய் பார்த்தா ஏராளமாக. வலது கரத்தை உயர்த்துங்க. இந்த ஆச்சரியம் எப்ப நடக்கும் தெரியுமா? என்னைக்கு நீங்க மனப்பூர்வமா அன்பினால நிறைந்து கர்த்தருக்கு காணிக்க கொண்டு வர தொடங்குறீங்களோ அன்னைக்கு உங்க கிச்சன்ல கூட ஒரு பெரிய அற்புதம், உங்க பீரோவில் கூட ஒரு பெரிய அற்புதம், உங்க பேங்க்ல கூட ஒரு பெரிய அற்புதம். அல்லேலூயா. சந்தோஷமா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த புது மொழிபெயர்ப்பு தான் நல்லா இருக்கு. நாங்கள் எவ்வளவுதான் அதிகமாக தின்றாலும், நமக்கு பழைய மொழிபெயர்ப்புல திருப்தி அடைந்தோன்னு போட்டுட்டார். அது எப்படி திருப்தி? எப்படி சாப்பிட்டாலும் அங்க இருக்குது மீதி. அதுதான் அதிகமாக தின்றாலும் ஏராளமாக மிகுதியாக உள்ளது. கர்த்தர் உண்மையாகவே தன் ஜனங்களை என்ன செய்தார்? ஆசீர்வதித்துள்ளார். ஆதலால் தான் இவ்வளவு மீதியாக உள்ளது என்று கிரெடிட் கார்டு பக்கமே ஸ்வைப் பண்ணாதபடிக்கு, நிறைய பேர் தலையை அப்படி ஒரு சிரிப்பு சிரிக்காங்க. கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணாதபடிக்கு பேங்க்ல தாராளமாய் பேலன்ஸ் உள்ளது. எப்படி? என்னிலிருந்து இந்த காணிக்கையை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வர தொடங்கினது முதல், என்னைக்கு நாங்க தொடக்கம், என்னைக்கு கொடுக்க தொடங்கினோமோ அன்னையிலேருந்து எங்க லைஃப்ல அந்த பிளஸ்ஸிங் வித்தியாசமா வருதியா, எங்களால ஜீர்ணிக்க முடியாத அளவு கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து விட்டார். ஹல்லேலூயா. கையை உயர்த்தி ஆமென். அழகா இருந்துச்சு பாருங்க. எப்படி கொண்டு வந்து குவிச்சாங்களாம் தெரியுமா? அந்த நேரம் ஆயிட்டோம், முடிச்சிடலாம். 31வது அதிகாரம், 31வது அதிகாரத்துல நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். 3வது வசனத்தின் பின்பகுதியில பார்ப்பீர்களானா, ராஜா தன் ஆஸ்தியிலிருந்து எடுத்து தன் பங்கை சொல்லுங்க கொடுத்தான். அடுத்தது 4வது வசனத்துல கொடுக்க ஜனங்களுக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் கட்டளையிட்டான். 5வது வசனம், இந்த வார்த்தை பிரசித்தமான போது இஸ்ரவேல் புத்திரர் தானியத்திலும் திராட்சரசத்திலும் எண்ணெயிலும் தேனிலும் நிலத்தின் எல்லா வரத்திலும் முதற் பலன்களை திரளாக கொண்டு வந்து சகலத்திலும் தசம பாகத்தை பரிபூர்ணமாக கொடுத்தார்கள். 6வது வசனத்தின் வாசிக்கிறேன் பாருங்க. யூதாவின் பட்டணங்களில் குடியிருந்த இஸ்ரவேல் புத்திரரும் யூதா புத்திரரும் மாடுகளிலும் ஆடுகளிலும் தசம பாகத்தையும் தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தம் பண்ணப்பட்டவைகளில் தசம பாகத்தையும் கொண்டு வந்து குவியல் குவியலாக என்ன செய்தார்களாம். ஆமென். நானும் அடிக்கடி கீழே கீழே பார்ப்பேன், எங்கேயாவது குவிச்சு வச்சிருக்கான்ட்டு. ஆமா, நம்மளை தான் குவிச்சிருவாங்க போல இருக்குது. ஸ்தோத்திரம். 7வது வசனம் இன்னும் சூப்பரா இருக்கும். 3ஆம் மாதத்தில் குவியல் செய்ய தொடங்கி 7ஆம் மாதத்தில் என்ன செய்தார்களாம்? முடித்தார்கள். 8வது வசனம், எசேக்கியாவும் பிரபுக்களும் வந்து, சொல்லுங்க, எசேக்கியா யாருங்க? ராஜா. பிரபுக்கள் வந்து சர்ச்சில் இருக்கிற குவியல்களை காணும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி அவருடைய ஜனமாகிய இஸ்ரவேலை, ஓ கையை உயர்த்தி தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? ராஜாவே குடிமக்களை புகழக்கூடிய அளவுக்கு ஜனங்கள் ஆலயத்தில் கொண்டு வந்து என்ன செய்துட்டாங்க? குவித்து விட்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. எங்க ராஜா ஒரு ஏழை விதவைய புகழ்ந்து தள்ளிட்டார். அவ எத்தனை காசு தான் போட்டா? 2 காசு. ஆனா அவ ஜீவனத்திற்கு உண்டானது எல்லாவற்றையும் போட்டுட்டா. பாதிக்கக்கூடிய காணிக்க கொடுத்தா. 10ல 1 இல்ல, உங்களை பாதிக்கக்கூடிய அளவு கொடுக்க பழகுவது தான் புதிய ஏற்பாடு. அது தெய்வீக அன்பினால நிரம்பணும். பிரமாணத்தின்படி கொடுக்க கூடாது, தேவ அன்பினால் கொடுக்கிற காணிக்கையை தான் கர்த்தர் என்ன செய்வார்? அங்கீகரிப்பார். அநேகர் 10ல 1 கொடுக்கணுமா என்று பிரமாணத்தை பேசுகிறார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளா மொத்தமும் கொடுத்தாலும் எனக்கு போதாது, அந்த அளவு கர்த்தர் எனக்கு நல்லவர் என்று அன்பினால் நிறைந்து கொடுக்கிறார்கள் அல்லவோ? அந்த அன்பினால் கொடுக்கப்படுகிற காணிக்கையை என்று நீங்கள் கொண்டு வர தொடங்கினீர்களோ அன்று முதல் தான் இந்த ஆசீர்வாதங்கள் ஆச்சரியமானதாய் உங்கள் வீட்டில் இறங்கி வர முடியும். அல்லேலூயா. ஆரம்பங்கள் உங்களுக்கு ஆச்சரியங்களை அடக்கி வைத்திருக்கிறது. இன்று எதை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீர்கள்? பாடி துதி செய்வதை ஆரம்பிக்க போகிறீர்களா? ஜெபம் பண்ணுவதற்கு ஆரம்பிக்க போகிறீர்களா? காணிக்கை கொடுப்பதற்கு ஆரம்பிக்க போகிறீர்களா? இன்றைக்கு நீங்கள் செய்ய போகிற தீர்மானம், இன்று நீங்கள் செய்ய போகிற தீர்மானங்களும் நீங்கள் தொடங்க போகிற ஆரம்பங்களும் தான் இந்த மாதம் மட்டுமல்ல, உங்கள் வாழ்நாள் முழுவதும் அடுக்கடுக்கான ஆச்சரியங்களை அனுபவிக்க செய்யும். தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, நாங்கள் இன்று முதல் பாடி துதி செய்ய தொடங்கி விடுவோம். அது யுத்த களமானாலும் மரண நேரமானாலும், மரணத்துக்கும் எங்களுக்கும் ஒரு அடி தூரம் என்ற பயம் நிறைந்த நேரமானாலும் பாடி துதி செய்ய தொடங்குவோம். பரலோகம் அங்கு இறங்கிவிடும். இரண்டாவது, ஹல்லேலூயா, என்ன செய்யணுமா? வேண்டுதல் செய்ய தொடங்கி விடுவோம். பரலோக தூதன் நமக்காய் ஓடோடி வருவான். மூன்றாவதாக காணிக்கை கொடுக்க தொடங்கி விடுவோம். வானத்தின் பலகணிகள் நமக்காய் திறக்கப்படுவதை கண்டு ஆனந்த களிப்படைய முடியும். கர்த்ததாமே இன்று நீங்கள் ஆரம்பிக்க போகிற ஒவ்வொரு காரியங்களின் மூலமாக ஆத்மீக காரியங்களுக்கு இன்றைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து ஆரம்பிக்க போகிறீர்களே, அதன் நிறைவாக ஆச்சரியங்களை அன்றாடகம் அருளி செய்வாராக என்று வாழ்த்துகிறேன். ஆம், ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஆச்சரியம் தரும் ஆரம்பங்களை ஆரம்பிப்போமா? கர்த்தரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you Jesus. Glory be to Jesus. ஹௌரா கபௌஷதனாலா. நன்றி அப்பா. கர்த்தர் நம்மோடு பேசி இருக்கிறார். ஓ, அர்ப்பணித்தே, நான் அர்ப்பணித்தே. எல்லாரும் சேர்ந்து அர்ப்பணித்தே, நான் அர்ப்பணித்தே, ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே, என் ஆவி ஆத்மா சரீரம் அர்ப்பணித்தே, அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், பரிசுத்த அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன். ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன். ரெண்டு கரங்களை உயர்த்தி கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பா. இன்று ஒரு தீர்மானம் எடுங்க. இந்த நேரத்திலும் இந்த சூழ்நிலையிலும் இந்த குடும்பத்தின் நடுவிலும் இந்த சமுதாயத்துக்கு மத்தியிலும் இந்த வேலையின் நடுவிலையும் இந்த தொழில் நெருக்கடியின் நடுவிலையும் நான் உம்மை பாடி துதி செய்ய தொடங்கும் தீர்மானம் எடுத்து விட்டேன். என்னதாவரட்டுமே, நான் வேண்டுதல் செய்ய தொடங்கிவிட்டேன். எப்படிப்பட்ட வறட்சியானால் கூட நான் கொடுப்பதற்கும் தொடங்கிவிட்டேன். ஹல்லேலூயா. துதியுங்கள், ஜெபியுங்கள், கொடுவுங்கள். துதியுங்கள், ஜெபியுங்கள், கொடுங்கள். கர்த்தர் சிறப்பான ஆச்சரியங்களை உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். இந்த வார்த்தை என்னோடு பேசினதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? என் குறைய உணர்த்தி காட்டுச்சு. நான் குறைவுபட்டிருக்கிறேன், உண்மைதான். காபிரியேல் தூதன் இறங்கி வந்தது எனக்கு அனுபவம் இருக்குது. பட் சில மாதங்கள் அதை முடியல. அது மறுபடியும் இன்னைக்கு நான் தொடங்க போறேன். வானம் திறக்கப்படுவதை நான் பார்க்கிறேன். சில குடும்பங்களுக்காய் வானம் திறந்து வல்ல தேவன் இறங்கி வருவதை நான் உணர்றேன். தூதர்கள் இறங்கி வருகிறார்கள். தூதர்கள் சேனை இறங்கும். ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். சிலுவையின் வெற்றி யாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். மூடிய கதவு திறக்கும். முன் நிற்கும் தடைகள் விலகும். கர்த்தரின் வெற்றி யாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும். இயேசுவின் நாமத்தினால் உனக்கு ஒரு புது வழி திறக்கும். தேவன் தந்த தரிசனங்கள் அது நிச்சயம் நடந்து தீரும். கர்த்தரின் வாக்கு தத்தம் அது நிச்சயம் உன்னை உயர்த்தும்.
ரிதபௌஷதனா. ஓ ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும். ரிஷகதனா ரிதபௌ. ஓ தேவ வார்த்தைகள் உங்க உதடுகளில் இறங்கி வருகிறதை நான் பார்க்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்க உள்ளத்துல போடப்படுகிறதை நான் பார்க்கிறேன். அப்படியே தேவனை ஆவியில தேவனை ஆராதிக்க போகிறோம். கடைசி ஒரு நிமிடம் கரங்களை தட்டி கர்த்தரை துதிக்கலாமா? ஓ மகிமை ஷதிலா ரகபௌதினா சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே. ஓ ரகபாலபா ரிதபௌ. ஓ ரிதகபௌஷதனா. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீர் அல்லவோ? ஓ ஆண்டவருடைய அற்புதம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. கரங்களை உயர்த்தி கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஓ சொல்லி முடியா அற்புதம் செய்பவர் நீரே ஐயா நீரே. எண்ணி ஓ ரகபௌஷதனா நீரே.
எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே.
Oh, thank you, Lord.
சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே.
என் தேவனுடைய அற்புதங்கள் அதிசயங்கள் துதிக்கிற ஜனத்துக்கு தேவன் அருளுகிறார்.
எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே.
ஜெபிக்கிற தேவ பிள்ளை ஜெயத்தை பெற்றுக் கொள்வது நிச்சயம். ஓ அப்பா உமக்கு அன்பே ரிகபௌஷதல.
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம்.
அப்பா உமக்கு அன்பே அன்பே உம்மால் கூடாத உம்மால் ஆகாத
காரியம் ஒன்றுமில்லை உம்மாலாகாத காரியம்
தேவ பிள்ளையே, இன்று நீ எடுத்து வைக்கிற முதல் படி, முதல் அடி உன் வாழ்வின் ஆச்சரியங்களுக்கு காரணமாய் அமையப் போகிறது.
எல்லாமே உம்மாலாகும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும்.
ஆகும், எல்லாம் ஆகும். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய கிரியைகள் வெளிப்படுவதாக.
ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம்
பொருளாதார ஆசீர்வாதங்கள், வானத்தின் வாசல்கள் இவர்களுக்காக திறக்கப்பட்டபடினால் உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம்
ஒருமுறை கூட ஆகும்.
ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும்.
சேர்ந்து ஆகும்.
ஆகும், எல்லாம் ஆகும், உம்மாலேதான் எல்லாம் ஆகும்.
பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய பலத்த கிரியைகளை இந்த இடத்துல வெளிப்பட்டபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் கரங்களை தட்டி கர்த்தரை சத்தமாய் துதிப்போமா? ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி இருக்கிறார். ஆண்டவர் நமக்குள்ளே ஒரு புதிய ஒரு உத்வேகத்தை கட்டளையிட்டு இருக்கிறார். அவருக்கென்று வாழ வேண்டும், துதிக்கு பாடுகிறவர்களாய் மாற வேண்டும், ஜெபத்தின் வாழ்வின் மேன்மைகளை அனுபவிக்க வேண்டும், கொடுத்தலின் உயர்வுகளை நான் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும். நீங்க உணர்த்தப்பட்டு உந்தப்பட்டு கீழ்ப்படிந்த நிமித்தம் தேவனுடைய ஆச்சரியங்களை அனுபவிக்க போறீங்க. நீ சொன்ன வார்த்தைகளின்படியே தங்களை அர்ப்பணித்த இவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நன்மையும் கிருபையும் தொடரட்டும் ஐயா. செய்கிற வேலை, தொழில், வியாபாரங்களை வாச்சிக்க பண்ணும். போக்குவரத்து பிரயாணங்களில் உம்முடைய பாதுகாப்பு இருக்கட்டும். பிள்ளைகளுடைய படிப்புகளில் உம்முடைய ஞானம் தங்கட்டும். தேவரீர் இவர்களோடு இருப்பதை இந்த மாதத்திலும் உறுதிப்படுத்துவீராக. கிருபை பெற்ற ஒரு மாதம் தானே, உம்முடைய கண்களில் எங்களுக்கு கிருபை கிடைத்த ஒரு மாதம் என்பதை இந்த நாளின் செய்தியின் மூலம் இன்னும் ஒரு விசை உறுதிப்படுத்தினபடியா ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தர் வழி நடத்தும். சமீபத்திலும் தூரத்திலும் தூர தேசங்களிலும் இணையதளத்தின் மூலம் தொலைக்காட்சி மூலம் நேரடியாக இணைந்திருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் கர்த்தருடைய பலத்த கிரியைகள் இந்த மாதம் நிறைவேறுவதாக. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தினால ஆச்சரியங்களை ஆரம்பிக்கும் போதே அருளி செய்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆசீர்வாதம்.